Pradeep Ranganathan first டேரக்டராக வந்து அறிமுகமாகி இப்போ ஆக்டராக வலம் வந்துக்கிட்டு இருக்காரு. நிறைய ரசிகர்கள் ஃபேன்ஸ் வந்து உருவாகிக்கிட்டே தான் இருக்காங்க. நிறைய பேர் பாராட்டவும் செய்கிறாங்க. ஆரம்பத்தில் பிரதீப் அவர்களை வந்து கிண்டல் செய்த நபர்கள் எல்லாம் இப்போது பிரதீப்புடைய ஃபேன்ஸாகவும் ஆயிருக்காங்க. ஸோ சமீபத்தில் வந்து ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் அவர்கள் பிரதீப் ரங்கநாதனுடைய க்ரோத், அதாவது இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது பிரதீப் படித்த காலேஜில் ஐசரி கணேஷோடைய பொண்ணு வந்து படிச்சிருக்காங்க, ஜூனியராக இருந்திருக்காங்க பிரதீப் ரங்கநாதனுக்கு. ஸோ பிரதீப் ரங்கநாதன் வந்து ஐசரி கணேஷோடைய பொண்ணுக்கிட்ட போயிட்டு உங்கள் அப்பா கிட்டே எனக்கு ஒரு மீட்டப் வை அப்படின்ற மாதிரி ஒரு சீனியராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே அவங்களுமே போயிட்டு ஐசரி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அப்பா இந்த மாதிரி வந்து என் காலேஜ் சீனியர் உங்களை வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஐசரி கணேஷும் வந்து அந்த மீட்டிங் வச்சுருக்காங்க. சார் என்கிட்ட ஒரு கதை இருக்குது சார், அதை வந்து உங்ககிட்ட நரேட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னொடனே அவர் வந்து நரேட் பண்ணியிருக்காரு. கதை வந்து ஐசரி கணேஷ்க்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் வேலை செய்யலை, இல்லை வேறு எந்த ஒரு படத்தையும் டேரக்டும் பண்ணல அப்படின்னு சொல்லி ஸோ வாய்ப்பு கேட்டிருக்காங்க. ஐசரி கணேஷும் வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. பட் யாரை நீங்கள் வந்து ஆக்டராக நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதற்கு ஜெயம் ரவி சார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் ஜெயம் ரவி கிட்ட டேட் வந்து கேட்டிருக்காரு ஐசரி கணேஷ் அவர்கள். அவருமே வந்துட்டு அந்த டேட் இருந்ததால் உடனே வந்து ஓகே சொல்லி கதையை வந்து கேட்குறதுக்கு சொன்னதுக்கு நான் அன்றைக்கி ஈவினிங்கே ஃப்ரீ தான் சார், நீங்கள் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மூணு மணி நேரம் கதை கேட்டு உடனே எனக்கு ஓகே சார் அப்படின்ற மாதிரி ஜெயம் ரவி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக தான் பிரதீப் அவர்கள் இப்படி தான் அவருடைய க்ரோத் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ஒரு சில படங்களில் நடித்து ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய க்ரோத் வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.